காவிரியில் ஒரு சொட்டு தண்ணீர் கூட தமிழகத்துக்கு தரமாட்டேன் என முரண்டு பிடிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட திமுக 10 சீட் ஒதுக்கியுள்ளது என்றும், சீட் தரமாட்டேன் என்று கூறுவதற்கு மு.க. ஸ்டாலினுக்கு கொஞ்சமாவது துணிவிருக்கிறதா என்றும் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman கேள்வி எழுப்பியுள்ளார்.
அந்த முடிவை தமிழர்கள் எடுக்க வேண்டிய தேர்தல் இது. ஒரு சொட்டு தண்ணி தராதவர்களுக்கு திமுக 10 சீட்டு கொடுத்திருக்கு. 10 சீட்டு தண்ணி தர மறுக்கிற உன்னோட கூட்டணி இல்லை, என் நிலத்தில் ஒரு ஓட்டில்லை, சீட்டில்லை என்று சொல்ல துணிவு கிடையாது. அப்படி இந்த காங்கிரஸ் கட்சிக்கு வாக்கு செலுத்தி காப்பாற்ற வேண்டிய தேவை என்ன உங்களுக்கு இருக்கிறது என்று சொல்லுங்க. 840 மீனவனை இந்திய கடலுக்குள் வைத்து சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். படகை பறித்து ஏலம் போடுகிறார். படகை சொந்த நாட்டு மக்களின் படகை பறித்துக் கொள்வதை தடுத்து காப்பாற்ற முடியவில்லை. உலகின் வலிமை மிக்க கடற்படை ராணுவம் அங்கே பாதுகாப்பு பணியை செய்கிறது என்கிறார்கள். யாரிடமிருந்து யாரை பாதுகாக்க அங்கே கப்பல்கள் நிற்கிறது? போர்க்கப்பல்கள். அந்த பாதுகாப்பு பணியை யாரிடமிருந்து யாரை பாதுகாக்க? என்னுடைய மீனவ சொந்தங்களை சிறை பிடிக்கும் போது தடுத்து காப்பாற்றியதா இந்திய கடற்படை ராணுவம்? என்னுடைய மீனவர்களை சுட்டுக் கொள்ளும் போது தடுத்து காப்பாற்றியதா? என்னுடைய வலையை கிழித்து வீசிய போது, என் படகை பறித்து அரசுடைமையாக்கி ஏலம் விடுகிற போது வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தது. எத்தனை ஆயிரக்கணக்கான மீனவர்கள் இன்னும் இலங்கை சிறைக்குள்ளே. இதை தடுக்க பாதுகாக்க ஒருவர் இல்லை, ஒருவர் குரல் எழவில்லை. காங்கிரசுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் கச்சத்தீவை மீட்பதில் நிலைப்பாடு என்ன? தமிழ்நாடு அரசு வழக்கு போடும் உச்ச நீதிமன்றத்திலே. ஆண்ட காங்கிரஸ் கட்சியும் ஆண்ட பாரதிய ஜனதாவும் பதில் மனு போடும். கச்சத்தீவை கொடுத்தது கொடுத்ததுதான், திருப்பி எடுக்க வேண்டும் என்ற பேச்சுக்கு இடமில்லை என்று. கச்சத்தீவை எனக்கென்று வைத்தால் கடல் எல்லை தூரம். கச்சத்தீவை அவனுக்கு கொடுத்துட்டா இருந்தால் அவனுக்கு கடல் எல்லை தூரம். எல்லை தாண்டி வருகிறான், எல்லை தாண்டி வருகிறான், எல்லை தாண்டி வருகிறான் என்று மீனவனை சிறைபிடிப்பது, அடிப்பது, வதைப்பது, சித்திரவதை செய்வது, சுட்டுக் கொள்வது என்றால் கேரளாவிலிருந்து மீனவர்கள் எல்லை தாண்டி போய் மீன் பிடிக்கிறார்களா இல்லையா? இந்த கேள்வியை எழுப்பி பாருங்கள். போகிறார்கள். ஏன் அவர்கள் சிறைப்படுத்தப்படுவதில்லை? ஏன் அவர்கள் தாக்கப்படுவதில்லை? ஏன் அவர்கள் படகுகள் பறிக்கப்படுவதில்லை? ஏன்? அவனை அந்த மண்ணின் மகனே மானமுள்ளவன் ஆள்கிறான், அதனால தொட பயப்படுறான். உங்கள் பிள்ளைகள் எங்கள்கிட்ட அதிகாரம் இருந்தால் ஒரு மீனவனை சிங்களன் தொடுவானா?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.